பத்து சாங் எடுக்கா நான் அதில் நாலு சாங் எடுத்துக்கிறேன் அவரை ஒரு பார்ட்னர் ஆக்கி ஒரு படம் போட்ட அவரை டயலாக் கழுது இப்படி இல்லாம எல்லோருக்கும் வேடிக்கையாக தோன்றியது ஆனால் அந்த படம் சில்வர் ஜூப்ளி படம் நம்ம ஊரு நாயகன் ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு எடுத்துக்கிறார் எந்த முயற்சியும் வீண் போகாது இடையில் திரும்ப அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு தோன்றப்ப ஐம்பது பேர் நடன கலைஞர்கள் நடன இயக்குனர்கள் எல்லாரையும் சேர்த்து ஒரு படம் எடுக்கலாம்

சினிமா ஆரம்பத்துல தோல்வி தரலாம் மிகப்பெரிய இயக்குநர்கள் எல்லாமே ஆரம்பம் தொடக்கம் தோழி படங்கள்லாம் எல்லாம் கொடுத்தவங்களா இருக்கலாம் ஆனா அடுத்தடுத்து அடுத்தடுத்த முயற்சி இதுதான் இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப பெருமைப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி முயற்சிகள் தான் பிருத்திவிராஜ் வந்து ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்க்கிறார் ஒரு சிறுகதை த்ரெட்டை எடுத்துக்கிறார் ஒரு படம் பிரமாதமா இருக்கு ஒரு குரட்டையை வச்சு எவனாவது படம் பண்ணலாம்னு யோசிக்க முடியுமா யோசிச்சான் குட் நைட் ஆறுமையான படம் இப்படி நீங்க விஷயங்கள் ஏன்னா இன்னைக்கு ஓடிடி தளம் எல்லாரும் ரெடியா இருக்காங்க உங்களுக்கு தியேட்டர் அது மட்டும் இல்லை அடுத்தடுத்த எஃப்எம்எஸ் தான் இல்ல சேனல் தான் அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு எல்லாம் மீறி இன்னும் சொல்ல படம் திருச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யூடியூபுக்காகவே படம் பண்றாங்க லாபம் வருது ஏன் எப்படி பண்ணாலும் இந்த புகழை ஈட்டுவதற்காக சம்பாதிக்கணும் புகழ் கூட இப்ப நான் நான் எப்பவுமே எனக்கு பாலகுமாரன் சாரோட பாலகுமாரன் சாரோட ரொம்ப நெருங்கி ஒரு பாக்கியராஜ் சாரு எனக்கு அவரோட ஒரு வாசகம் ரொம்ப பிடிக்கும் மிதமான புகழ் தான் வந்து நல்லது மிதமான புகழ் எனக்கு அந்த மிதமான புகழ் என்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கணும்ன்றதுதான் என்னோட விருப்பம் ரொம்ப உச்சத்துக்கு போகக்கூடாது உச்சத்துக்கு போனா நான் காரை நிறுத்திட்டு ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிட முடியாது சுதந்திரமா இந்த உலகத்தோட இந்த மண்ணோட இந்த பரந்த பிரதேசத்தோட நீல அகல கனபரிமாணம் எல்லாத்தையும் என்னால மிதமான தான் அனுபவிக்க முடியுது பாக்ராஷ் சாருக்கு தெரியும் இதோட அதாவது அவர் உச்சத்துல வந்து அவரால் சுதந்திரமா ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட முடியாது ஒரு ஹோட்டலில் நினைச்ச ஹோட்டல்ல போய் நம்மளால ஒரு நல்ல வடகரியோட சூடா இட்லி சாப்பிடலாம் ஆனால் நான் அதையெல்லாம் அனுபவித்துக்கொண்டே இந்த சினிமாவின் புகழையும் அனுபவித்து இருக்கேன் ஆ போ விமான பயணமா போ கார்ல போறியா போகிற வழியில் சென்னையிலிருந்து தொடங்கினால் நான் வந்து மதுரை போற வரைக்கும் இல்ல தஞ்சாவூர் போற வரைக்கும் எனக்கு ஒவ்வொரு ஊரிலும் நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் என்னோட சொத்து அந்த நண்பர்கள் எனக்கு பிரேக் ஒரு நண்பர் லஞ்சுக்கு ஒரு நண்பர் எல்லாம் தயாரா இருக்கிறாங்க இந்த நண்பர்களை சேர்த்து வைத்ததுதான் இன்னைக்கு இப்படி ஒரு சரியான அமைப்பு அதே மாதிரி நம்முடைய மனோஜ்குமார் அவர்களின் குரு பைக்ராஜ் சாரோட குரு பாரதி ராஜா அவர்கள் நல்லா வந்து மகேந்திர சாரோட ஏணிப்படிகள் பகலில் ஒரு இரவு காளி ரிஷி மூலம் இட்லர் எல்லாம் போய் முழுமலர் மென்டில் போய் உதிரி பூக்கள் பூட்டாத புட்டுக்கள் மெட்டி நண்டு ஜானி நெஞ்சத்தைக்கு இல்லாத கை கொடுக்கும் கை இதெல்லாம் எல்லாம் ஒரே ஒரு டேரக்டர்ட்ட மகேந்திர சார்ட எனக்கு கொஞ்சம் கூட பாரதி ராஜான்ற யூனிட்டே தெரியாது ஆனால் இந்த இயக்குனர் சங்கம் படைப்பாளி எழுத்தாளர் சங்கம் அப்படின்லாம் வந்த பிறகு அப்படி மெர்ஜானம் பாருங்க ஈடு இணை எதுவுமே பாலச்சந்தர் சார் என்னை கூப்பிடுவார் அரை மணி நேரத்தில் நீ மயிலாப்பூர் என்ன ஓடு வேணாம் கார் எடுத்துக்கிட்டு எல்லாமே இந்த சங்கங்கள் தான் இயக்குநர்கள் சங்கம் எழுத்தாளர்கள் சங்கம் எல்லாமே என்னை இப்படி எல்லாம் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சூழல்ல மாற்றி அமைத்தது அதனால வெறுமனே வெறும் ஒரு டைரக்டரா இருந்தோம் ரைட்டரா இருந்தோம் அப்படின்றது வாழ்க்கை இல்லை நீ சார்ந்த சமுதாயத்திற்கு நீ சார்ந்த சினிமாவிற்கு எதையாவது செய் ஒரு சின்ன துரும்பையாவது அள்ளி போடு அப்படின்ற மாதிரி இன்னைக்கும் நான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன் அதனாலதான் சார் தலைவரா இருக்காரு நான் துணை தலைவரா இருக்கேன் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தில் சந்தோஷ் ப்ரௌடா ஏன்னா இன்னைக்கு நீங்க கவலையப்பட வேண்டாம் சாதாரண விஷயம் இல்ல நான் மலையாள படத்துல இந்த மாதிரி கூட்டு முயற்சி எல்லாம் நடக்குதுன்னு சொல்றேன் ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எழுத்தாளர்கள் கலைஞர்களை ஒப்பிட்டால் நார்த்லையும் சரி மற்ற அதாவது ஒரு ஸ்டேட்லயும் சரி யாருமே இந்த அளவுக்கு ஒரு விற்பனர்களோ அந்த மாதிரி திறமைசாலிகளோ இல்லை அந்த வேலை நேரத்தை செய்யறவங்க கிடையாது உங்க சத்தியமான வார்த்தை அதனால தான் தமிழ்நாட்டிலேருந்து யார் போனாலும் ஹிந்தில எல்லாம் கொண்டாடுறாங்க நம்மளை மாதிரி சீக்கிரம் எழுந்திரிச்சு இரவு லேட்டாக பழிக்கிறதுக்கு அதாவது ஒய்ஸ் செய்கிற வேலை மாதிரி நம்ம டைரக்டர்ஸ் எல்லாரும் நம்ம அது குறிப்பாக சென்னையில் தயாராகிற எல்லாருமே அதே மாதிரி நான் ஒரு வருத்தத்தோடு சொல்லிக்கிறேன் தயவு செஞ்சு இந்த இயக்குநர்கள் ஆகிற சிலர் தங்களை வந்து அப்படியே வானத்திலேயும் தோப்படின்னு குதிச்சோம் நாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்பப்போ ஆடி கடைசியாக காணா போகிறாங்க அப்படிலாம் ஆடாமல் நிதானமாக அமைதியாக ஆழ்கடல் மாதிரி அப்படியே இருக்கிற எல்லாருமே நிச்சயமாக காலத்தை கடந்து இருக்க முடியும் நான் இருக்கேன் அதுக்கு உதாரணம் எனக்கு எந்த ஆட்டமும் கிடையாது நான் யார நான் சின்சியராக இருக்கிற மாதிரி கணேஷ் சின்சியர் அவன் வருவான் இது இல்லைனாலும் அடுத்ததுல வருவான் அதனால் நான் அவனை இன்றைக்கே வருவேன் ஏன்னா இங்க சினிமாவில் மட்டும் அங்கே நமக்கு காஃபி கொடுக்கறதுக்காக வர ஒரு ஆள் நாளைக்கு ப்ரொடியூசராக வந்து நிற்பார் இங்கே மேக்கப் டச் அப் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் சாருக்கு நல்லா தெரியும் ஒரு ஹீரோயினுக்கு அப் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்போ எல்லா லாங்குவேஜ்லேயும் தயாரிப்பாளராய் விநியோகஸ்தராய் இது வேறு எங்கேயுமே நடக்காது சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் அதே மாதிரி நீங்கள் தவறுதலாக சினிமாவை பார்க்கிற யாராவது இருந்தால் கூட இன்று முதல் மாற்றிக்கொள்ளுங்கள் சினிமாவை மாதிரி தெய்வீகமான தொழில் வேறு எதுவுமே அதுதான் சத்தியமான வாரம் ஏன்னா நீங்க மற்றது எல்லாமே நீங்க வந்து வெறும் காசுக்காக செய்வது இதுதான் ஆத்மாவுக்காக செய்வது உயிருக்கு உயிராய் செய்வது எப்படி தமிழை நான் வந்து உயிராய் நினைக்கிறேன்னோ அதே மாதிரி இந்த சினிமாவை திரைப்பட துறையை உயிராய் நினைக்கிறேன் அது இன்னும் நீங்க வந்து அதை பிரபாகர் சொன்னார்ல எண்பது வயதுன்னு இதுக்கு வயது வரமே கிடையாது ரிட்டைர்மெண்டே கிடையாது ராதாமி ராசி அந்த வயசுலயும் ஒரு மாடலிங்க நடிச்சார் யாருக்கு என்ன என்ன வயசு இருக்கு நீங்க அதே மாதிரி விஆர்எஸ் கிடையாது விருப்ப ஓய்வு கிடையாது அதே மாதிரி பென்ஷன் கிடையாது ஆனால் திடீர்னு நாளைக்கே நினைச்சா பிரபாகர் வீட்டுல பத்து கோடி வந்து கொட்டும் பாலசேகரன் வீட்டுல கதவை தட்டுவாங்க எட்டு இடத்துல முயற்சி பண்றப்ப ஒன்பதாவது இடத்துல இருந்து பாலசேகரன் இந்த மாதிரி ஒரு கதை பண்ணுங்கன்னு வருவாங்க இதெல்லாம் உண்மையிலேயே நடக்கும் சண்முக சுந்தரம் சாருக்கு தெரியும் ஒரு சிறு கதை நாட்டு கிடைச்சிடுச்சுன்னா ஹிந்தி வரைக்கும் போய் வைக்கலாம் கோடிக்கணக்கில் சினிமாவில் மட்டும் தான் முடியும் அந்த மாதிரி ஒரு வெற்றியை கணேஷ் வருங்காலத்தில் அடைய வேண்டும் ஐயோ இந்த படம் ஓடிடுச்சா ஐயோ இந்த படம் வெற்றி படமா ஐயோ கணேஷ் பெரிய டைரக்டர் ஆயிட்டானா அப்படின்றதுக்கு ஆரம்பமா இந்த ஐயோ இருக்கட்டும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்தபடியாக காலம் போன்ற வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் பாலசேகர் அவர்களை பேசுமா சந்தித்து சங்கமிக்கிற மந்தகாசமான இந்த மாலை நேரத்திலே ஊடக நண்பர்களையும் உங்களையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி மகிழ்ச்சி நான் பத்திரிகையாளனாக இருந்துதான் மகேந்திர சாப்பிட்ட ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணுவேன் பாக்யராஜ் சார்ட்ட நான் தொடங்கிய ஒரு பத்திரிக்கைக்கு கூட அப்போ ஏவிஎம் சி தியேட்டர்ல அவர் இருந்த அகராதின்னு ஒரு பத்திரிக்கை லெனின் சாரும் நானும் சேர்ந்து தொடங்கணும் நெஞ்சத்தி இல்லாத படம் அசிஸ்டன்ட் டேரக்டராக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ ரொம்ப ஆர்வத்தோட எழுதி கொடுத்தார் ஒரு கவிதை அதாவது சினிமாக்காரர்கள் இலக்கியம் செய்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதனால பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்கள் இதுதான் இந்த சினிமாவை இன்னைக்கு வரைக்கும் அப்படியே ஒரு நல்ல தகுதி வாய்ந்த ஒரு நிலையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது அதனால் முதல் நன்றி என்னை ஆளாக்கிய பத்திரிகை துறைக்கும் ஊடகத்துறைக்கும் அடுத்தது அண்மையில் நான் நிமாய் கோஷ் விருது வாங்கினேன் அதுக்கு முழுமைய காரணம் பாக்யராஜ் சார் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்க தலைவராக இருக்காரு நான் எழுபத்தி எட்டில் சினிமாவுக்கு வந்தேன் இதை வச்சு வயசெல்லாம் கணக்கு போகறதுங்க செவன்டி எயிட் ஏனிப்படிகள்ன்ற படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரு டைலாக் அசிஸ்டன்ட் அதாவது டைரக்டர் வந்து அதில் பி மாதவன் தயாரிப்பாளர் சேது மாதவன் அவர்கள் அசோசியேட் தேவராஜ் மோகன் அதில் வந்து மகேந்திர சார் திரைக்கதை வசனம் நான் முதன் முதலில் வேலை செய்த படத்தோட டைட்டில் ஏனிப்படிகள் அந்த மாதிரி அமைஞ்சது ஏனிப்படிகள் அப்படின்னு பாடல் ஆசிரியரா வரணும் அப்படின்னு நினைச்சு வந்த என்ன நீங்க எங்கிட்ட உதவியாளராக இருக்கீங்களான்னு அவர் கேட்டார் அதாவது தகுதி அறிந்து ஒரு இயக்குனர் உதவி இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறத முதல்ல அங்க பார்த்தேன் அதுக்கு பிறகு நாளெல்லாம் வெளில வந்து படம் ஒரு படம் கொடுத்தேன் வடிவங்கள்னு யாருக்கும் பல பேருக்கு தெரியாது ராதிகா சுகாசினி சாருஹாசன் எல்லாம் நடிச்ச படம் அதற்கு பிறகும் என்னோட இயக்குனர் என்னை கூப்பிட்டார் எப்படியாவது கண்ணனை கூட்டிட்டு வாங்க அவர் இந்த படத்தில் வேலை செய்யணும்னு அந்த படம் கை கொடுக்கும் கை ரஜினிகாந்த் சாரு ரேவதி எல்லாம் நடிச்சு விஜயகுமார் சார் மஞ்சுலா தயாரிக்க கேஆர்ஜி நிர்வாக தயாரிப்பாளர் ஜிவி வந்து அதில் ஃபினான்சியர் எந்த தோல்விகளும் நிரந்தரம் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் பின்னடைவு கூட ஏதாவது ஒரு காரணம் கருதி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு அழுத்தமான அடையாளம் இந்த கை கொடுக்கும் கை டைரக்டர் ஆகிட்டு இன்னொரு டேரக்டர்கிட்ட திரும்ப போய் வேலை செய்யறதான்னு எல்லாரும் நினைக்கலாம் ஆனால் டேரக்டர் கூப்பிடுறாரு சார் சொல்லுவார் இல்லையா டேரக்டர் அப்போ சமகாலத்தில் அதை சூரியலா சித்திரங்கள் ஒரு கை ஓசை தூரல் நின்று போச்சு எல்லாரும் நெகட்டிவாக டைட்டில் வைக்கிறாருமாங்க ஆனால் நெகட்டிவாக டைட்டில் வச்சு சினிமாவை பாசிட்டிவாக ஒரே கேரக்டர் பார்க்க வருவார் படம் பார்க்க சொல்லி இந்த மாதிரி கை கொடுக்கும் கை நான் திரும்ப இயக்குநர்கிட்ட வேலை செய்ய போனப்ப தான் தானு சார் வந்து அங்கே டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிறாரு என்எஸ்சி டிடி வாங்கியிருக்காரு அப்போது ரஜினி சாருக்கு கூட பின்னணி குரல் பதிவு டப்பிங் பண்ணுற வேலையை என்னுடைய இயக்குனர் அமரர் மகேந்திரன் சார் வந்து என்னை நம்பி விட்டுட்டு போவார் அது வந்து அதுதான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னெல்லாம் பேசுனாங்கல்ல தகுதிகளை வளர்த்து கொள்வது நான் எம்ஏ தமிழ் இலக்கிய முடிச்சு எம்ஃபில் அது பிஹெச்டி போகிற அளவில் அதாவது இயக்குனர் தமிழ்ல ஏதாவது ஒரு எங்கேயாவது யாருக்காவது ஒரு சந்தேகம் வந்தா கண்ணனை கூப்பிடுங்க ஒரு டைட்டில் வச்சா கண்ணனை எழுதி காட்ட சொல்லுங்க அதனால்தான் என்னுடைய கையெழுத்திலேயே உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு கவிதை தொப்பு என்னுடைய கையெழுத்திலேயே வந்தது அதுதான் அசிஸ்டன்ட் டைரக்டர் தகுதிகளை மேம்படுத்தும் அதுக்கப்புறம் முக்கியமான தகுதி சின்சியாரிட்டி ஹானஸ்ட் நேர்மையா இரு அதே மாதிரி சின்சியராக இரு ரெண்டு விஷயம் நான் என் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறேன் என் டைரக்டருக்கு அப்படியே நான் சின்சியராக நேர்மையா ஹானஸ்டா இருக்கணும் அதே மாதிரி சினிமாவிற்கும் நான் ரொம்ப சின்சியர் சினிமாவை நான் நேசிக்கிறேன் சினிமா என்னை நேசிக்கிறது இன்னைக்கு வரைக்கும் சினிமா சாப்பாடு சாப்பிட்றேன் இந்த சினிமா வெளிச்சத்தில் இருக்கிறேன் என்னுடன் பயணத்தில் வந்த பல பேரை காணும் வேற ஒண்ணும் பெரிய டேலண்ட் எல்லாம் கிடையாது திறமை அது இது எல்லாம் சின்சியாரிட்டி எதை நோக்கி செல்கிறாயோ அதுல அப்படியே உடும்பு பிடியா பிடிவாதமா உறுதியா தளராமல் அதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணி போருக்கு போனா கூட முதல்ல அந்த பகைவனை வீழ்த்துவது நாமாக இருப்போம்னு உள்ள போ அப்படித்தான் என்னுடைய தோல்விகள் எல்லாமே எனக்கு வெற்றி படிக்கட்டுகளா மாறிச்சு அதே மாதிரி என்னிடத்துல உதவி இயக்குநர்களா இருந்தவங்கல்ல கிருஷ்ணன் பஞ்சு சாரோட பையன் கிருஷ்ணன் சாரோட பையன் சுரேஷ் பேரு அவர் பிறகு சுபாஷ் அப்படின்னு பேர் மாத்திட்டு இயக்குனர் ஆனார் அண்மையில் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்த விஜயகாந்த் சாரை வச்சு அருமையான படம் எல்லாம் பண்ணுவார் சின்ன பட்சத்துல எல்லாம் படம் பண்ணுவார் அதுக்கப்புறம் மோகன் அவர் ஒரு விக்ரம்ன்ற பேர்ல படம் பண்ணாரு ஜமீன் பங்களா இந்த மாதிரி படங்கள்லாம் அப்புறம் பெருமாள்ன்றவர் அலெக்சாண்டர்ன்ற பேரில் படம்லாம் பண்ணார் இப்படி பல பேர் இதில் கணேஷ் மட்டும் ஒரு விதி உள்ளக்கு என்னன்னா கணேஷ் கிட்ட எங்கிட்ட இருந்த அந்த சின்சியாரிட்டி ஹானஸ்ட் இது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவனோட கிரியேட்டிவிட்டியை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது ஒரு நாளும் அதற்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல ஆனால் இப்போ நான் ஜென்ம மெக்ஸ் எல்லாம் இன்னைக்கு நைன்டி கிட்டக்கு வந்து ஜென்ம மெக்ஸ் ஒரு மைல்கல் நான் யூடியூபிக்காக டெலிவிஷனுக்காக ஹிந்தி வரைக்கும் சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எல்லாத்துக்குமா பண்ணது அதாவது யார் எப்படி ஒரு ஃபேன்ட் ஹாரரில் ஒரு மைல் ஸ்டோனோ அந்த மாதிரி ஜென்ம மெக்ஸ் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஃபாலோர்ஸ் ஃபேன்ஸ் திரும்ப பண்ணுங்க அப்லோட் பண்ணுங்க எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு ஒரு டைட்டில் மட்டும் யூடியூப்ல ஜென்ம மெக்ஸுக்கு இருந்து அதுக்கு போயிட்டே இருக்கு வியூர்ஸ் அந்த ஜென்மமேக்ஸ் எல்லாம் கணேஷன் கூட இருக்கிறப்ப ஒரே ஒரு விஷயம் தான் அவன்கிட்ட பெரிய கிரியேட்டிவிட்டி சார் இப்படி சீனாக வச்சுக்கலாம் சார் டைலாக் இப்படி வச்சு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சின்சியர் டு த கோர்ட் ஹண்ட்ரட் நான் விடிய விடிய ஷூட் பண்ணுவேன் சுடுகாட்டில் உட்காந்து சாப்பிட சொல்லுவேன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஆர்டிஸ்ட் தட்டை பிடுங்குவேன் ஷார்ட்டு ஷார்டு ஷார்டு அந்த ஒர்கஹாலிக்குன்றது தான் இன்றைக்கி வரைக்கும் ஆனால் அத்தனை பேரும் நான் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறேன் கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்க மாட்டாங்க நம்ம டைரக்டர் அவருக்கு ஏதாவது நம்ம முடிஞ்சது செய்வோம் அப்படி தான் எல்லா நடிகர் நடிகைகளும் எனக்கு உதவுனாங்க ஏன் ஈவன் ரஜினி சார் கூட ரஜினி சாரை தானு சாருக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினேன் அவர் தான் தானு சார் படம் கொடுத்துருக்காரு அதற்கு பிறகு அதே ரஜினி சார் வீட்டில் யார் படத்துக்காக கிளைமேக்ஸில் ஒரு ஒன் அவர் கொடுங்கன்னு கேட்டேன் ஆனால் ரஜினி சார் ஒரு திறமையான உதவி இயக்குனர் ஒரே ஒரு தகுதி தான் எனக்கு சரியான உதவி இயக்குனர் அப்படின்ற தகுதி இப்பவும் சொல்றேன் உலகத்திலேயே மிகச்சிறந்த உதவி இயக்குனர் கர்வம் இருமாப்பு மமதை எல்லாமே எனக்கு உண்டு இயக்குனர் சிறந்த இயக்குனர் என்ன சொல்லிக்க அந்த ஒரே தகுதிக்காக ரஜினி சார் நான் ஒன் அவர் தான் கேட்டேன் ஒரு நாள் பூரா தரேன் கண்ணன் நீங்க ஷூட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரில் கிளைமேக்ஸில் எனக்காக நடிச்சு கொடுத்த ஒரு ரூபாய் கூட வாங்காமல் எனக்காக கணேஷ் என்கிற ஒரு அதாவது ஒரு ஹானஸ்டான ஒரு உதவி நம்பிக்கையானவன் திடீர்னு காண போயிடுச்சு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு நமக்கு இப்படி ஒரு ஆள் இல்லையே இன்னும் சொல்ல போனா ஒரு நான் அதாவது ரொம்ப கஷ்டம்னு ஒரு ஆள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன் எனக்கு எப்பே இந்த ப்ரொடக்ஷன்லேருந்து வர பணத்தை ஏதாவது ஒரு ஷூட்டிங்க்கு செலவு பண்ணணும் அதை ஒருத்தர் கொடுத்துட்டு படாத பாடுபட்டேன் அதை வசூல் பண்ணுறதுக்கு கூட நான் கணேஷ் அனுப்புவேன் வாசலில் போய் நின்று அவன் கேட்டு வாங்கிட்டு வர்ற வேலை வரைக்கும் லெஃப்ட் தெரியாது ரைட்டு தெரியாது வாங்கிட்டு வருவான் அப்படி ஒரு சின்சியர் அந்த சின்சியாரிட்டிக்கு தான் அவனுக்கு இன்றைக்கு இந்த ஒரு அதே மாதிரி சைலண்ட் பேசவே மாட்டான் நீங்கள் இப்போ கூட கேளுங்க இவ்வளோ பேசுகிறோமே ஏதாவது பேசணும்னா பேச்சே வராது நம்ம நாம இன்னும் சொல்லப்போனால் நான் கொஞ்சம் ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே பேசி பேசி பேசியே இப்போது இயக்குனர் சங்கம் எந்த மாதிரியாக இருந்தாலும் நான் தான் ஏங்கராக இருப்பேன் எழுத்தாளர் சங்கமும் அப்படிதான் இருப்பேன் சின்ன தெரியும் அப்படிதான் அதுவே அதுவே பழக்கம் ஆயிடுச்சு எல்லாமே ஆனால் அப்படியே எனக்கு எதிர்பார்க்கு அப்போ அதை நைட்டு ஷூட் நடந்துக்கிட்டு இருக்கோம் ஒரு மூணு மணி தான் எனக்கு நைட்டில் கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி ஆவேசம் வரும் அப்படி விறுவிறுப்பாக ஷூட் பண்ணிட்டு இருப்போம் திடீர்னு கணேஷன்னு கூப்பிட்டோம்னா அப்படி தூரத்தில் ஒரு சேரில் ஒரு உருவம் உட்காந்து தூங்கிக்கிட்டு இருப்போம் அவனால் முடியலை ஆனாலும் டக்குன்னு எந்திரிச்சு ஓடி வருவான் அந்த மாதிரி ஒரு சென்சியாரிட்டி இன்னைக்கு பல பேர் நினைக்கலாம் என்னடாது ஒரு சாதாரண ஆர்டிஸ்ட் இல்லாத ஒரு படம் இதுக்கு இவ்வளோ ப்ரமோஷனானு அவன் சொன்னப்போ நான் சொன்னேன் நான் யாரையும் கூப்பிட மாட்டேன் என்கிட்ட அஸ்டண்ட்டாக இருந்தேன்னு சொல்லி நீ எல்லாரையும் கூப்பிட்டுக்க ஈவன் பாக்யராஜ் கிட்ட கூட என்னை பேச சொன்னப்போ நான் சொன்னேன் நீ என்கிட்ட அஸ்டண்ட்டாக இருந்தேன்றத சொல்லியே கூப்பிடு எல்லாமே சொன்னேன் இங்கே வந்துக்கிட்ட வந்து பெருமைப்படுத்திய அத்தனை பேருமே அவன் அந்த ஒரு வார்த்தை சொன்னது கொடுத்த கொடுத்த மரியாதைக்கும் நன்றிக்கும் அன்புக்கும் நான் வந்து தொண்ணூறு இருந்து இந்த ட்ரேட் யூனியனில் செய்த சேவைக்கு சினிமாக்கு நான் சின்சியரா இருந்ததுக்கு எனக்கு களஞ்சியத்தில் ஆரம்பிச்சு சாரு பேரரசு மனோஜ் குமார் பிரபாகர் இன்னும் எதிர சுந்தரம் பாலசேகரன் நம்ம சாரு இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க எல்லாருக்கும் வந்து ஆனா நான் இப்ப சொல்றேன் இந்த படம் நல்ல படமா இல்ல ஓடுமா இதெல்லாம் இல்லை ஏன்னா இதே மாதிரி ஆளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போடுங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாலஞ்சு பேரை சேர்த்து ஒரு படம் பண்ண ஆரம்பிச்சேன் வேற வழி இல்லை சினிமா நமக்கு வெத்தலை பாக்கு வைக்க தெரியாது விரைவு வைக்க தெரியாது சினிமா சினிமா சினிமா